ஹலோ எவ்ரிஒன், ஏஞ்சல் நம்பர்கள் வரிசையை பார்த்துட்ருக்கோம் நம்ம. இதில் வந்து இன்னைக்கு ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை பற்றி பார்க்கலாம். நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மீனிங்கும் இருக்குது. நீங்கள் இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை அடிக்கடி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் ஃபோனில் ஆகட்டும், நீங்கள் மணி பார்க்குறப்ப ஆகட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் பில் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டு அந்த மாதிரி, இல்லை கார் நம்பர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை பார்க்குறீங்களோ அப்படின்னா உங்களோட கார்டியன் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஏஞ்சல் வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் இதை உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிற இந்த நாலு அப்படின்ற நம்பரே வந்து த்ரீ டைம்ஸ் இதில் வருது. இந்த ஒரு நாலு அப்படின்ற நம்பரே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல்லையே வந்து நிறைய முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. எல்லா முக்கியமான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த நாலு அப்படின்ற எண்ணுக்குள்ளே ஒரு இன்க்ளூட் ஆகியிருக்கிற மாதிரி இருக்கும். நாலு திசைகள், நாலு வேதங்கள், அந்த மாதிரி இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த நாலுன்ற நம்பரே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இது வந்து இதில் த்ரீ டைம்ஸ் வர்றது அப்படிங்கிறது வந்து இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இப்போது இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறதுக்கான என்ன ஒரு மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போது அப்படின்னாலும் சரி, நீங்கள் உங்கள் ஒர்க்கில் உங்கள் கோலை நோக்கி போகிறது, உங்கள் லைஃப் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் எதுக்காக ஓடிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு ஒரு சீக்கிரமாக ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது, உங்கள் ஹார்ட் ஒர்க்கான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து இன்னும் ஸ்டெபிலிட்டியாக, இன்னும் மோட்டிவேட்டடாக, இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக இதில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு டினோட் பண்ணுறாங்க. நீங்கள் போயிட்டுருக்க இந்த பாத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான ப்ரொடெக்ஷனை அந்த ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற இந்த ஏஞ்சல் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட நேம் வந்து ஏஞ்சல் ஜோஃபியல் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து லவ் அண்ட் மணிக்கான ஏஞ்சல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறதே வந்து ஃபர்ஸ்ட் டினோட் பண்ணுறது மணியை தான். நிறைய அபண்டன்ஸ் வந்து இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்கறது மூலமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் லவ் அப்படின்ற விஷயத்துலையும் இந்த ஏஞ்சல் நம்பர்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுத்துட்ருக்கும். நீங்கள் வந்து சிங்கிளாக இருந்தீங்க, ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக, லவ் பார்ட்னரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஏஞ்சல் நம்பர்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்களோட இன்ட்யூஷன்ஸ், இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் இன்ட்யூஷன்ஸை வந்து நீங்கள் பிலீவ் பண்ணிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு செலெக்ஷனை முன் வைக்கிறப்ப, அந்த பர்டிகுலர் நபரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறப்ப அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த நபர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக நடந்துக்குவாங்க, ரொம்ப உங்களுக்கு மனதுக்கு பிடிச்சவராக, உங்கள் லைஃபுக்கு சக்ஸஸ்க்கு ஏ ஏற்றவராக ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த நம்பர் சொல்ல வருது. ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறது வந்து மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா டுவெல் த்ரீ அப்படின்ற நம்பர் வரும். இது வந்து குருவோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இது மணிக்கு வந்து பெருமளவு உங்களுக்கு ம பண சேர்க்கை அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தக்கூடிய நம்பராக இருக்கும். நீங்கள் ஃபினான்ஸ் சம்மந்தமாக உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் சீக்கிரமே பூர்த்தியாக போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஏதாவது இப்போ வரக்கூடிய பணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட மணி எங்கேயாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது என்கிட்ட நிறைய பணம் இருக்குது ஆனால் எதுவுமே என் கையில் இல்லை, அதாவது வெளியே எல்லாமே தேங்கி இருக்குது, அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்குமே சரி, அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்பி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உங்கள் கைகளுக்கு வரக்கூடிய காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அளவுக்கு இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு வழி நடத்திட்டு போயிட்டு உங்களோட இந்த ஃபினான்ஸ் லெவலை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி குடி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த ஏஞ்சலை பிலீவ் பண்ணி அவங்க நேமை நீங்கள் சேன் பண்ணிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை வைங்க. இன்னும் ஒரு விஷயமா, நீங்கள் உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, லவ் இல்லை உங்கள் மணி இல்லை மேரேஜ் சார்ந்து உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ப்ரெசன்டென்ஸில் ஒரு லைன் லைனாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அந்த லைனை நீங்கள் டெய்லி ஒரு நைன் டைம்ஸ் இல்லை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் எழுதுங்க. காலையில் இல்லை நைட்டில் நீங்கள் எப்போ பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்களோ அந்த டைம் பார்த்து இந்த சென்டென்ஸை எழுதுங்க. ஒன் லைனில் எழுதுங்க. எனக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட்டு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. எழுதிட்டு பக்கத்தில் முடிக்கிறப்ப இந்த ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற நம்பரை எழுதிருங்க. இது மாதிரி ஒரு நைன் டைம்ஸாவது நீங்கள் டெய்லி எழுதுறத பழக்கமாக வச்சுக்கோங்க. இது வந்து அந்த ஏஞ்சல் கூட உங்களுக்கு அதிக அளவு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட கோரிக்கைகள் வந்து ரொம்ப விரைவிலேயே நிறைவேறவும் ஆரம்பிக்கும். ஸோ எப்பப்பெல்லாம் நீங்கள் இந்த நம்பர்களை பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஏஞ்சலோட நேம் நேமை வந்து நீங்கள் சான் பண்ணிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை வைக்கிறதன் மூலமாக உங்களோட கோரிக்கைகள் வந்து ரொம்ப விரைவிலேயே universe க்கு போயிட்டு அது வந்து ரொம்ப சீக்கிரமே அது வந்து மேனிஃபெஸ்டேஷனும் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.